ஏங்க, திமுக எத்தனை வருஷமா இருக்குது? 70 75 வருஷமா இருக்குது இங்க. இன்னும் 30 வருஷம் 50 வருஷம் ஆனாலும் அவங்க இங்க தான் இருக்க போறாங்க. நிதானமா பாத்துக்கலாம். முதல்ல நாம கவனிக்க வேண்டியது அண்ணாமலை அவர்கள். அவரை ஒண்ணு இல்லாம பண்ணணும். அதுக்கப்புறமா வேறங்க 26க்கு அப்புறம் 31 தான், 5 வருஷம் இருக்குது. அப்போ நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால முதல்ல இந்த 26க்கு முன்னாடி அண்ணாமலையை ஒண்ணு இல்லாம பண்ணிடணும் அப்படின்னு ஒரு 26 முக்கியம் இல்லைன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆட்சிக்கு வருவது முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு சில பேர் ரொம்ப ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். அங்க அவர் சொல்றாரு ஒன்றிணைவா அப்படின்ட்டு முதலமைச்சர். ஆனா இங்க வந்து இவங்க ரொம்ப ஒன்றிணைந்து இருக்காங்க. அது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு அள்ளி வீசுவது, அவர் எப்படியாவது ஒண்ணு இல்லாம பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு இணைந்த முயற்சி நடக்கிறது நல்லாவே தெரியுது. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதுக்கு வேலை பார்ப்பீங்கன்னு பார்த்தா இல்ல இல்ல நாங்க வந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களெல்லாம் வச்சுன்னு நான் என்னத்த அரசியல் பண்றது அப்படின்னு அவர் கேட்பாரா? ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒண்ணு வேலை பார்க்குற மாதிரி தெரியலையே, நீங்க உங்க கட்சிக்காரங்களை எதிர்த்து தானே நீங்க வேலை பார்த்துன்னு இருக்கிறீங்க. இது எங்கேருந்து உருப்பட போகுது? இது தானா வந்து அவர் இலங்கைக்கு போயிருப்பார் அப்படின்றதை ஏத்துக்க முடியாது. ஸோ ஏதோ அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கும், அதனால தான் அவர் போயிருப்பார். அப்ப அண்ணாமலை வந்து இவங்களை போய் பார்த்து பேசுறது தான் தப்பு. அமித்ஷா அவர்களோ இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்களோ அவங்கள பார்த்து பேசினா தப்பு கிடையாதா? தப்புன்னா எல்லாருக்கும் தப்பு. மேலே இருக்கவங்க செஞ்சா தப்பு இல்லை, கீழே இருக்கவங்க செஞ்சா தப்பு அப்படின்னா.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
தமிழக பாஜகவுக்கு தேர்தல் பொறுப்பாளராக baijayant panda போடப்பட்டிருக்கிறார். ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கை வீழ்த்தியவர், டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலை வீட்டுக்கு அனுப்பியவர், அதாவது தேர்தல் களத்துல. ஸோ இப்போ தமிழ்நாட்டுக்கு போட்டிருக்காங்க. தமிழக பாஜக புத்துயிர் பெருமா நடக்க இருக்கக்கூடிய 2026 தேர்தலில் டெல்லியில நடந்தது போல ஒடிசாவில் நடந்தது போல தமிழ்நாட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது அந்த மாற்றத்துக்காக தான் அதிமுக பாஜக இதுல சில பேர் வந்து ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தரை வீட்டுக்கு அனுப்பணும், எப்படியாவது அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அந்த ஒருவர் யார் அப்படின்னா ஆளுங்கட்சி.
ஸ்டாலின் அவர்கள் தானே
இப்படிதான் எல்லாரும்
அந்த ஒருவர், ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதலமைச்சர்.
அப்படித்தான் நான் கூட முதல்ல நினைச்சேன். ஆனால் இவங்க பண்ற வேலையை பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க. ஏங்க, திமுக எத்தனை வருஷமா இருக்குது? 70 75 வருஷமா இருக்குது இங்க. இன்னும் 30 வருஷம் 50 வருஷம் ஆனாலும் அவங்க இங்க தான் இருக்க போறாங்க. நிதானமா பார்த்துக்கலாம். முதல்ல நாம கவனிக்க வேண்டியது அண்ணாமலை அவர்களை. அவரை ஒண்ணு இல்லாம பண்ணணும். அதுக்கப்புறமா வேறங்க 26க்கு அப்புறம் 31 தான்.
5 வருஷம் இருக்குது, அப்போ நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால முதல்ல இந்த 26க்கு முன்னாடி அண்ணாமலையை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு சிலர் ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துக்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. இதில் பாருங்களேன், 26 முக்கியம் இல்லைன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் எண்ணிக்கை முக்கியமில்லை எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, ஆட்சிக்கு வருவது முக்கியமில்லை தன்மானம் தான் முக்கியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு சில பேர் ரொம்ப ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். அங்கே அவர் சொல்றாரு ஒன்றிணைவா அப்படின்ட்டு முதலமைச்சர், ஆனால் இங்கே வந்து இவங்க ரொம்ப ஒன்றிணைந்து இருக்காங்க. அது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு அள்ளி வீசுவது, அவர் எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு ஒரு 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 இணைந்த முயற்சி நடக்கிறது நல்லாவே தெரியுது சிவா. ஸோ அதை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். திமுகவை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்ப எதிரி வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துவது நோக்கம் அல்ல, முதல்ல வந்து அண்ணாமலையை வீழ்த்தணும், விரட்டி அடிக்கணும், அதன் பிறகு திமுக ஆட்சியை பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலையில இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
திமுகவை வீழ்த்துற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க? அவங்க வந்து புதுசு புதுசாக ஏதோ ஒரு திட்டம்னு கொண்டு வராங்க, ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. ரைட்டு, எல்லாமே ஸ்டேஜ் மேனேஜர் ஷோ மாதிரி இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அதை கவுண்டர் பண்ணுற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இப்பதானே தேர்தல் பொறுப்பாளராக பைஜெயந்த் பாண்டாவை போட்டிருக்காங்க. அவரை போட்டதுக்கு நோக்கமே கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைப்பது, அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவது. குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா அமித்ஷாவுடைய ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் இனி டெல்லிக்கு வரக்கூடாது, தமிழகத்திலேயே முடிக்கப்பட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் பாண்டாவை போட்டிருக்காங்க. ஸோ இவர் வந்த பிறகு முழுமையான மாற்றம் இருக்கும், பாஜகவுக்குள்ளேயும் மாற்றம் இருக்கும், மாறுதல் இருக்கும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையிலையும் செயல்பாடுகள் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்படியா? சரி, அப்போ இவர் வந்துட்டாரு அமித்ஷா அவர்களுடைய வலதுகரம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நாளையிலேருந்து எப்பா ஆளுங்கட்சியாக இருக்கிறது திமுக, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் மந்திரிகள், முன்னாள் மந்திரிகள், இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க மேலே குற்றச்சாட்டை சொல்லுவீங்களா? அதை விட்டு புட்டு நம்ம முன்னாள் தலைவர் மேலேயே எல்லாரும் இப்படி வந்து பாஞ்சு நிற்கிறீங்களே, இதுதான் நீங்கள் பண்ணுற அரசியலா? இப்படிலாம் பண்ணால் அதுக்கப்புறம் நான் ஒடிஷாவில் வீட்டு காமிச்சேன், டெல்லியில் வீட்டு காமிச்சேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஊத்திகம் போலகுதே, என் பேரையே ரிப்பேர் ஆகிருவீங்க போலகுதே. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதுக்கு வேலை பார்ப்பீங்கன்னு பார்த்தா இல்லை இல்லை நாங்கள் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களெல்லாம் வச்சுன்னு நான் என்னத்த அரசியல் பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்பாரா? நாளையிலேருந்து வந்து சரி ரைட்டுங்க, அது என்ன ஒன்றா இருந்துட்டு போட்டோம், நம்ம கட்சிக்காரங்களை இப்போ எதிர்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. திமுக ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டும், கூட்டணி கட்சிகளை எதிர்க்க வேண்டும், அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு பாஜக அதிமுக இறங்கிடுவாங்களா? அப்படி இறங்கினா ரைட்டு மாற்றம் வரும் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். அப்படி இல்லை இதே மாதிரி தான் இது ஒன்றும் இந்த அவதூறு பிரச்சாரங்கள்லாம் இன்னும் மும்முரமாக போயினுக்குதுன்னு சொன்னால் அப்புறம் என்னத்த மாற்றத்தை கொண்டு வர போறீங்க சிவா? நீங்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒன்றும் வேலை பார்க்குற மாதிரி தெரியலையே. நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களை எதிர்த்து தானே நீங்கள் வேலை பார்த்துன்னு இருக்கிறீங்க. இது எங்கேருந்து உருப்பட போகுது இது?
இப்போ நீங்க இந்த தகவலை ஷேர் பண்ணும் போதுதான் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன காரணத்துக்காக இலங்கைக்கு சென்றிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி உருவாகுது. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து எடுக்கப்பட்ட பிறகு தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவா இல்லை அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலைக்கு நடப்பு அரசியல் குறித்த ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகு மீண்டும் மீடியா போக்கஸ் வந்து அண்ணாமலையை சுற்றி, தமிழக பாஜகவை சுற்றி வலம் வந்துகிட்டு இருந்துச்சு.
இதுவும் ஒரு சில நாட்கள் தான். அண்ணாமலை அவர்கள் ஸ்ரீலங்கா சென்ற பிறகு இங்க மீடியா போக்கஸே இல்லாம இருக்கு. அண்ணாமலை என்ன காரணத்துக்காக செல்கிறார்?
ஏற்கனவே ஒரு தடவை இலங்கைக்கு போயிட்டு வந்தார், ஞாபகம் இருக்கா? யாழ்ப்பாணத்தில்
தலைவராக இருக்கும்போது இலங்கைக்கு சென்றாங்க. கச்சத்தீவு விவகாரம் குறித்து பேசுவதற்காக செல்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் கூட மீடியாக்கள்ல வலம் வந்துச்சு.
இந்த பிரச்சனையும் இங்கே பாஜக சார்பில் அவர் போயிட்டு வந்தார். அங்கே இருக்கிற தமிழர் தலைவர்கள் தமிழர்களை எல்லாம் சந்திச்சுட்டு வந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது பாஜக மறுபடியும் அவரை அமைச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போது மேலிட அளவில் வந்து பாஜக அவரை அமைச்சிருக்கும் பட்சத்தில், ஏன்னா அவர் வந்து இங்கே அரசியல் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீலங்காவில் போய் பேசி இங்கே அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இங்கே இருக்க சில பேர் மாதிரி திடீர்னு வந்து ஈழத்தமிழர் அப்படின்னு குரல் கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் கிடையாது பாஜகவை பொறுத்த வரைக்கும். அண்ணாமலை அவர்களும் அந்த மாதிரி இல்லை, ஏதாவது செய்யணுமா அவங்களுக்கு, அதை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கடந்த முறை அவர் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அதனால தானா வந்து அவர் இலங்கைக்கு போயிருப்பார் அப்படின்றதை ஏற்றுக்க முடியாது. ஸோ ஏதோ அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கும், அதனால தான் அவர் போயிருப்பார். அப்போது இங்கே சில பேர் சொல்கிற மாதிரி அவரை ஒதுக்கிட்டாங்கோ, கட்டம் கட்டிட்டாங்கோ அப்படின்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்ல அதுதான், ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்ட உடனே ஆக்டிவா செயல்பட்டவர் திடீர்னு அதை விட்டுட்டு போறாரு அப்படிங்கும்போது அண்ணாமலை வந்து கட்சியை விட்டு ஒதுங்கி செல்வதற்கு முயற்சி பண்ணுகிறாரா, இல்ல தனி கட்சி தொடங்க போறாரா அப்படி கேள்விகள் உருவாகிட்டு இருக்கலாம்.
ஏங்க, தனி கட்சி தொடங்கணும்னா இலங்கையில் போயிட்டு கண்டி கதிர்காம கந்தனை வழிபட்டுட்டு தான் வந்து கட்சி தொடங்கணுமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் தான் சொல்லிட்டீங்க பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்காங்க, ஒடிஷால டெல்லியில் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினவர் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் என்ன, இவர் ஒரு வாரம் பிரேக் எடுத்துகிட்டு போயிட்டு வரதுனால என்ன ஆகிட போகுது? இங்கே வந்து இப்போ உண்மை அரசியல் அமைதியாக இருக்கின்றது அப்படின்னா இதுதான். கேப்டனாக இருந்தாலும் கேப்டனாக இல்லாமல் வெறும் விக்கெட் கீப்பராக இருந்தாலும் தோனி தோனின்னும் போது தான் அந்த டெசிபல் மீட்டர் ஏறுமே தவிர, மிஞ்சி போனால் அடுத்தது ஜடேஜா வரும்போது கேப்டனாகவே அவர் யாருங்க, ஏதோ ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வந்தார், ஆமாம், அவரே வந்தாலும் அவருக்கு டெசிபல்லாம் ஏறாது. அதை புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் அரசியல். கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னும் போது அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ண தெரியணும். அதை விட்டுட்டு நான் தலைவராக வந்துட்டேன், பதவி உங்களுக்கு ஒரு செல்வாக்கை கொடுக்காது, மக்கள் ஆதரவை கொடுக்காது சிவா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு இருக்க செல்வாக்குனால தான் அந்த கட்சி வளருமே தவிர, கட்சியோட செல்வாக்குல ஒரு தலைவர் வளரணும் அப்படின்னு நினைச்சா I am sorry. இப்போ மோடி அவர்கள், அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் எந்த அரசு பதவியில் இருந்தார்? கவுன்சிலராக கூட இருந்தது கிடையாது, எம்எல்ஏவா இருந்தது கிடையாது. ஆனால் அந்த பின்புலத்திலிருந்து அரசியல்ல அவருக்கு நிறைய அனுபவம் இருக்கு. அவரை முதல்ல சிஎம்ஆ போட்டப்போ யோகி எடுத்துக்கங்க, அவர் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் அப்படின்னும் போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. எம்பியா இருந்தார் அவர், என்னங்க இவர் சிஎம்ஆ அப்படின்னு. இன்னைக்கு கலக்கலக்குன்னு கலக்கலையா? சொந்த செல்வாக்கு, அவருடைய திறமை, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் மோடி அவர்களை பத்தி அவர் கட்சியில இருக்காரே தவிர பொதுமக்களுக்கு பெருசா தெரியாம இருந்தது. அந்த பதவியை கொடுத்த பிறகு அவருடைய திறமையால செல்வாக்கை வளர்த்து கொண்டார். அதனால தானே அத்வானி அவர்களை வந்து ஓவர்லுக் பண்ணிட்டு பாஜக இவரை செலக்ட் பண்றாங்க. 2014 தேர்தல் அப்படின்றது வந்து மோடி மேஜிக் அப்படின்றதுனால தான் வந்த வெற்றி.
அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி மாநில அளவில் அண்ணாமலை அவர்கள், சில பேர் கேட்குறாங்க பாஜகவுக்கு வரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை யாருக்கு தெரியும் அப்படின்னு. அவனு சொல்லிட்டா, அவர் அரசியலுக்கு வராத்துக்கு முன்னாடியே வேற ஸ்டேட்ல, சொந்த மாநிலத்தில் இல்ல, வேற்று மாநிலத்திலேயே ஒரு அதிகாரியாக இருக்கும் பொழுதே மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருந்தவர் அண்ணாமலை. உண்டா இல்லையா? கரெக்டுங்க. சரி, அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரு. இங்கே வந்து ஏதோ விவசாயம் பண்ணுறேன், கால்நடை வளர்க்குறேன் அப்படின்னு இருந்தார். அவர் பாட்டுக்கு ஒதுங்கி இருந்தார். அவரை வந்து நீங்கள் துணைத் தலைவர், நீங்கள் அப்புறம் தலைவர்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்து மாநிலங்கள்லையும் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். இன்றைக்கி கேரளா போனாலும் அவருக்கு ஏராளமான ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்றது தெரியுது. மற்ற மாநிலங்களில் கர்நாடகாவுக்கு போனார், எல்லாமே தான் இருக்குன்றது. உடனே சில பேர் சொல்லுவாங்க, போன இடத்துலலாம் ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னு. சொந்த தொகுதியிலேயே ஒரு சிஎம்மாக இருக்கும்போது ஜெயிக்காத தலைவர்களெல்லாம், முதலமைச்சராக இருந்தே ஜெயிக்காத தலைவர்களெல்லாம் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஈக்குவேட் பண்ணுறதெல்லாம் வந்து சரி கிடையாது. அப்படி இருக்கச்சு அப்பேற்பட்ட ஒரு தலைவர்னும் போது அதை நீங்கள் கட்சியின் நலனுக்காக ஏற்றுக்கணுமே தவிர, இல்லை இல்லை இப்போ நான் தான் தலைவர், என்னதான் எல்லாம் பாராட்டணும் அப்படின்னு, ஃபார் that matter யாராக இருந்தாலும், நான் ஒரு தனிப்பட்ட நபரை சொல்லலை, யாராக இருந்தாலும் நான் இந்த பதவிக்கு வந்துட்டேன் அதனால என்ன பாராட்டணும் அப்படின்னா, இப்போ டிஎன் சேஷன் எடுத்துக்காங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். அவருக்கு முன்னாடி அந்த போஸ்ட்டுக்கு யார் இருந்தாங்க லிஸ்ட் கொடுக்க சொன்னா உங்களுக்கு யாருமே தெரியாது. அந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ பவர் இருக்குதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. பவர் அப்படியே தான் இருந்தது, யாரும் அதை எக்ஸசைஸ் பண்ணல. டிஎன் சேஷன் வந்தாரு, அப்போதான் ஆஹா இந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ பவர் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால போஸ்ட்னால செல்வாக்கு அதிகாரம் கிடையாது சிவா, அங்க இருக்கிற நபர்களால தான். இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாத சில பேர்னால தான் இன்னைக்கு பாஜக குழப்பம். இந்த குழப்பத்தை சரி பண்ணாங்கன்னாலே அது ஒழுங்கா ட்ராக்ல போயிடும். அதை சரி பண்ணலை அப்படின்னா நீங்க எத்தனை மாநிலத்துல ட்ரம்ப்பையே தோக்கடிச்சிட்டு வந்தா கூட இங்க வந்து கஷ்டம். அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்ப அண்ணாமலை அவர்கள் இலங்கைக்கு சென்றதுக்கு காரணமே தமிழக பாஜகவில இருந்து டெல்லிக்கு சில கம்ப்ளைண்ட் அண்ணாமலை குறித்து போயிருக்கிறது. இந்த அடிப்படையில தான் அண்ணாமலையை கொஞ்சம் ஓய்வெடுக்க சொல்லி டெல்லி பாஜக தலைமை சொல்லி இருக்கிறது. இதனாலதான் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. உண்மையா?
எப்படி ஒரு வருஷம் சுற்றுப்பயணம் போகிறாரா?
இங்க இருந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட்கள் வர்றதுனால கொஞ்சம் ஓய்வெடுங்க, சோ இங்க உள்ள பிரச்சனை சால்வ் பண்ணிய பிறகு நீங்க வாங்க.
சரிங்க, சரி, கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொன்னா ஒன்று அந்த கம்ப்ளைண்ட்ல உண்மை இருக்கா அப்படின்னு ஆராயணும். அதில் உண்மை இருந்ததுன்னு சொன்னால் நடவடிக்கை எடுத்துட்டு போங்க. மற்றபடி கம்ப்ளைண்ட் வருதுன்றதுனால நீங்கள் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க போயிருங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகளில் மக்களின் பேராதரவை பெற்றது டின் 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 அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சிட்டு இருக்க முடியுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனமான லாஜிக்காக இருக்குது. ஆனால் இப்படின்னு சில பேர் சொல்லிட்டு தெரியுறாங்க. சரி, ஒரு வாரம் வந்து அவர் இலங்கை போயிட்டு வந்தாருன்னு சொன்னால் அதுக்கப்புறம் யாருமே கம்ப்ளைண்ட் அனுப்ப மாட்டாங்களா? அனுப்புறவங்க அனுப்பினே தான் இருப்பாங்க. என்ன பண்ணனா, என்னத்துக்கு வெட்டி வேறையா இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சுன்னு கம்ப்ளைண்ட்லாம் அந்த பக்கம் திருப்பி அனுப்பு. ஆளுங்கட்சியை நோக்கி நீ வந்து அரசியல் பண்ணணுமா, இல்லை அண்ணாமலைக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்து நிற்கிற, இதுதான் நீ வந்து கட்சியை வளர்க்குற லட்சணமா அப்படின்னு அந்த மாதிரி புகார் கொடுக்குறவங்கள கேட்கணும்.
அப்போதானே பிரச்சனை தீரும், அப்போதானே கட்சி வளரும். அதை விட்டு விட்டு இலங்கைக்கு போ அப்படின்லாம் சொன்னால் அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்.
இல்லை, அண்ணாமலை அவர்களுக்கு இந்த நடப்பு அரசியல் பொறுப்பு கொடுத்த பிறகு மீண்டும் வந்து டிடிவியை போய் சந்திச்சாங்க, ஓபிஎஸ்ஸை சந்திப்பதாக சொன்னாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையில மீண்டும் ஒரு பூகம்பத்தை உருவாக்கி கொண்டிருந்தது. குறிப்பா வந்து CV Shanmugam அவர்கள் வெளிப்படையாகவே தெரிவிச்சாங்க, துரோகிகளுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு. ஆனா அண்ணாமலை அவர்கள் டிடிவியை போய் சந்திச்சாங்க. இது போன்ற முரண்பாடுகள் தான் அண்ணாமலை அவர்கள் இலங்கைக்கு செல்வதற்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, நான் கேட்குறேன். டிடிவி தினகரன் அவர்கள் நான் என்டிஏவிலிருந்து விலகுகிறேன்னு வெளில போனார். அப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, என்ன சொன்னார்? கருத்து சொல்லலை. செங்கோட்டையன் வந்து கெடு விதிச்சார். அப்போ அவர்கிட்ட போய் கருத்து கேட்குறாங்க. அப்பவும் கருத்து சொல்லலைன்னு ஒதுங்கி இருக்கணும்ல. ஆனால் அவர் ஒரு கருத்து சொன்னார், ஞாபகம் இருக்கா? இப்போ எனக்கு சொல்லுங்க, டிடிவி தினகரன் அப்படின்றது வந்து என்டிஏவில் இருக்கும் பிரச்சனை. அவர் வந்து என்டிஏ அந்த கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர், என்டிஏல பிரதான கட்சி பாஜக, அதனுடைய தமிழக தலைவர் நயினார். அப்போ என்டிஏ சார்பாக ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம். ஆனால் டிடிவி விஷயத்துல கருத்து சொல்லாமல் செங்கோட்டையன் விஷயத்துல மட்டும் ஒரு மாதிரி கருத்து சொல்லியிருந்தார். அப்போ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? சரி, செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சேன்னு சொன்னார். அதை வந்து மறுப்பு தெரிவிக்கவில்லை. அதுக்கப்புறம் எடப்பாடியும் போய் சந்திச்சார். நான் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்தேன், அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்னார். எப்படிங்க? டிடிவி தினகரனாவது என்டிஏ பார்ட்னருங்க, அவங்கள வந்து அமித்ஷாவோ இல்லை மற்ற மந்திரிகளோ சந்திச்சிருந்தா பிரச்சனை கிடையாது. இப்போது செங்கோட்டையன் அவர்களை சந்திச்சா சொன்னாங்களே, இன்னி வரைக்கும் வந்து அவங்க தரப்புலேருந்து மறுப்பு வந்துதான்? இல்லை இல்லை, எதுக்கு சந்திக்கணும்? அது பியூர் உட்கட்சி பூசல். கட்சியில இருந்து ஒரு பொதுச் செயலாளருக்கு வந்து கெடு விதிக்கிறார் அவர், அது தப்பு இல்லையா? கட்சியில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள பேசணும், வெளில வந்து பேசக்கூடாது. யாரா இருந்தாலும் நீங்க வந்து ஒரு கட்சி தலைமைக்கு வந்து ஒரு கெடு விதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நாளைக்கு சேர்த்துப்பாங்களா? அப்படி சேர்த்துக்குன்னா அப்ப கட்சி தலைமை வலுவிழந்து விட்டது அப்படின்னு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். வலுவில்லாத பலமில்லாத தலைவரை யாரா இருந்தாலும் ஒதுக்கிடுவாங்க. அப்படி இருக்கச்ச செங்கோட்டையனுக்கு நேரம் கொடுத்து பேசினதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்ப அண்ணாமலை வந்து இவங்களை போய் பார்த்து பேசுறது தான் தப்பு. அமித்ஷா அவர்களோ இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்களோ அவங்கள பார்த்து பேசினா தப்பு கிடையாதா? தப்புன்னா எல்லாருக்கும் தப்பு சிவா. மேலே இருக்கவங்க செஞ்சா தப்பு இல்லை, கீழே இருக்கவங்க செஞ்சா தப்பு அப்படின்னா தப்பு தப்பா பேசுறீங்கன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி கருத்து சொல்றது தான் தப்பு.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.